குழந்தைகளே, இங்க பாருங்க, எப்படி குதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமூட்டல் பாருங்க. இந்த கட்டத்துக்குள்ள நான் அம்புக்குரிய இடதுபுறம், சாய்வா, நேர்புறம், முன்னோக்கி, அப்புறம் வலதுபுறம், பின்னோக்கி, அது மாதிரி நிறைய அம்புக்குறிகள் வரைஞ்சிருக்கிறேன். இதில் நீங்கள் ஒரு ஒருத்தராக வந்து அம்புக்குறி காட்டுற நேருக்கு நீங்கள் குதிக்கணும். குதிக்கும்போது இந்த கட்டத்தில் மிதிச்சிடக்கூடாது. கோட்டு மேலே என்ன செய்யக்கூடாது? ஆமாம், அழகா அம்புக்குறி எப்படி போட்டிருக்குதோ அது நேருக்கு அப்படியே குதிச்சு இறுதியாக சரியாக குதிச்சவங்க இந்த வெற்றி கோப்பையை என்ன செய்யணும்? கைப்பற்றிக்கலாம். சரியா? எந்த குழு, இரண்டு குழு பிரிச்சிருக்கிறேன் இல்லையா? எந்த குழு இப்ப வின் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாமா? ஆ, ஒரு ஒருத்தரா வரீங்களா? ஆ, வாங்க பார்க்கலாம். ஆ, நீங்க முத வாங்க. ஆ, அம்புக்குறி காட்டுற திசை நோக்கி குதிக்கணும். சரியா? ஆ, குதிங்க பார்க்கலாம். அழகு அழகு. ஆ, அருமை, சிறப்பு. வா, வெற்றி கோப்பையை கைக்கு பற்றிட்டாங்க. கை தட்டிருங்க. அருமை அருமை. அடுத்தது இந்த குழுல இருந்து ஒருத்தர் வாங்க. ஆ, அம்புக்குறி காட்டும் திசை நோக்கி குதிங்க. ஆ, அழகு, சிறப்பு, அருமை. ஆ, அருமை அருமை, வெகு சிறப்பு. வா, வெற்றி. கிளாப் பண்ணுங்க. சூப்பர்டா செல்லமே. இப்ப இந்த குழுவுல இருந்து யாராவது வரீங்களா? ஆ, வாங்க வாங்க வாங்க. ஒரு ஒருத்தரா பண்ணலாம். ஆ, குதிங்க. ஆ, சிறப்பு. ஆ, அழகு, வெகு சிறப்பு, அருமைடா கண்ணு, சூப்பர் செல்லம். ஆ, சூப்பர். ஆ, வெகு சிறப்பு. கை தட்டுங்க, வெற்றி கோப்பை எடுங்க. வா.